Welcome to my channel vetrin Tamil. வணக்கம் மக்களே. இன்றைக்கி சண்டே நாங்கள் ரெண்டு கோவில் போயிட்டு வந்திருக்கிறோம். ஒன்று சிறுவாபுரி பாலமுருகன் டெம்பிள், ரெண்டாவது வரமுக்தீஸ்வரர் ஆலயம், காமாட்சி சமேத வரமுக்தீஸ்வரர் ஆலயம் போயிருக்கிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு முழு நீள வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் சிறுவாபுரி கோவில் போகிறோம். மணி 2:15 ஆறுது. மத்தியானம் போனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்ன்ட்டு இப்போ போகிறோம். மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு போவோம். போகிற வழியில் உங்களுக்கு அப்டேட்லாம் கொடுக்குறோம். Okay, bye.
இது ஹைவேஸ்லேருந்து சிறுவாபுரிக்கு லெஃப்டில் திரும்புகிற ரோடு இது. இதில் முதல்ல நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும் வழியெல்லாம். இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ், கம்பெனிஸ் பிளாட்டு போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிராமத்துக்குள்ளே போகிற ஃபீல் கொஞ்சம் கம்மியாயிடுது. இருந்தாலும் கொஞ்சம் வயக்காடெல்லாம் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே போய் சேரும்போது ஒரு 3:30 மணி ஆயிட்டுது. கொஞ்சம் வயக்காடெல்லாம் இன்னும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தூரம் பாருங்கள், நிறைய கம்பெனிஸ் எல்லாம் வந்துடுச்சு அங்கெல்லாம். சிறுவாபுரி கோயில் வந்துட்டோம். இன்றைக்கி ஏதோ விசேஷம் போல் இருக்குது. கேட்டோம். கேட்டதில் திருக்கல்யாணம் அப்படின்னாங்க. அதனால் காலையெல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருந்திருக்கு. இப்போ ஒரு 3 மணி 3:30 மணி ஆனதுனால கொஞ்சம் ரஷ்ஷு கம்மியாக இருக்குது. டைரெக்டாகவே உள்ளே போகலான்னு சொல்லிட்டாங்க. தர்சனம் முடிச்சிட்டோம். அப்படியே ஒரு கோபுரம் செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு கார் பார்க்கிங் போயிட்டுருக்கோம்.
ஓகே, கார் பார்க்கிங் வந்துட்டேன். சிறுவாபுரியிலேருந்து சென்னைக்கு வர வழியில் லெஃப்ட் சைடு திரும்பி ஒரு வரமுக்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம், 2000 வருஷம் பழக்கமான ஆலயம். அங்கே போயின்னு இருக்கோம். இது ரெண்டாவது வாட்டி நாங்கள் போகிறோம். வரமுக்தீஸ்வரர் ஆலயம் வந்துட்டேன். பிள்ளையார் சன்னதி, ஐயப்பன் சன்னதி உள்ளே அப்படியே பிரகாரம், சுற்று பிரகாரம் வந்துட்டோம். இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருந்ததுனால தரையெல்லாம் ரொம்ப சூடாக இருந்தது. கோவில் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, கலர்ஃபுல்லாக நல்லா காமாக இருந்தது. இன்றைக்கி யாருமே இல்லை, நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம் கோவிலே. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிறதுனால கொஞ்சம் ரஷ்ஷு விசேஷ நாளில் தான் வராங்க. கோவில் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சன்னதியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே மூவ் பண்ணிட்டோம், ஏன்னா கால் ரொம்ப சூடாக இருந்தது. இந்த சுற்று வட்டாரம் எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் சைடு. காமாட்சி சமேத வரமுக்தீஸ்வரர் ஆலயம். வரமுக்தீஸ்வரர் உள்ள சந்நிதிக்குள்ளே வந்திருக்கோம். இதுதான் அந்த விளக்கு. இந்த விளக்கை பற்றி கொஞ்சம் விவரம் அவர் சொல்லுவார், உள்ள கேளுங்க.
அதுதான் அந்த பிரீத்திங் தான் அந்த விளக்கு அசையுது. இந்த அசையுது பாருங்க.
சித்தர் இருக்காரா?
ஆமாம், உயிரோடு இருக்கார். அவர் விடுற அந்த மூச்சு தான் அந்த விளக்கு அசையுது. அந்த தீபம் பாருங்க. மற்ற இந்த 3 தீபமும் சைலண்ட்டாக இருக்கும். அது மட்டும் பாருங்க, இந்த தீபம் மட்டும் எப்பவுமே இருக்கும். இங்கே வந்து சித்தர் இன்னமும் உயிரோட வனவாசம் பண்ணுறாரு. அவர் மூச்சு விடுற அந்த பிரீத்திங் தான் அந்த விளக்கு அசையுது.
ம்.
2000 வருஷம் வழிபாடே கிடையாது.
ம்.
2000 வருஷமாக சுவாமிக்கு பூஜையே கிடையாது.
அப்படியா?
அம்மா 2000 வருஷம் மூடி இருந்த ஒரு கோயில்.
ம்.
2000 வருஷம் வழிபாடே கிடையாது. இங்கே விளக்கு கூட ஏற்ற முடியாது. அவ்வளோ இங்கே பாம்பு பொதாரம் இருக்கும். அவ்வளோ பாம்பு இருக்கும் சாமி மேலே.
ம்.
தோல் உரிச்சு போட்டு அவ்வளோ பொதாரம் இருந்த இடம் தான் அந்த இடம். அங்கே வந்து இவங்க வந்து அந்த பூஜை பண்ணி யாரோட இதுவும் இருக்கக்கூடாதுங்க, அவங்களுக்கு அந்த அமைதியை விரும்பணுன்றதுக்காகவே இங்கே சுவாமியை வந்து பிரதிஷ்டம் பண்ணி அவங்க தவம் பண்ணியிருந்திருக்காங்க. 2000 வருஷமாக மூடி இருந்த ஒரு கோயில், வழிபாடே கிடையாது. இங்கே வந்து சித்தர்கள் வந்து இன்னமும் வனவாசம் பண்ணதுனால இங்கே நிறைய அதிசயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த விளக்கு, அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் கிடையாது, நவகிரகம் கிடையாது. நந்திய பெருமான் வந்து தலை சாச்சா போல இருப்பார் இங்கே வந்து பார்த்திங்கன்னா. அதேமாதிரி நந்திய பெருமான் வந்து ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் சாதா சாமியும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும். அதே அபிஷேகம் பண்ணும்போது சாமி நிறமே பச்சையாக மாறிடும்.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோன் தான் நந்தி. அதனால இங்கே நிறைய அதிசயம்லாம் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ஆமாம் ஆமாம். எங்கேருந்து வரீங்க?